பெரும் நிகழ்வுகளுக்கு, பெருநாள் தினங்களுக்கு அல்லது ஒரு சபைக்கு, ஒரு சந்தைக்கு வருகிற பொழுது அரைக்கால் ரவுசர் அணிந்து வருகிறான், ஜம்பரோடு வருகிறான் என்னுடைய வாலிபன். துடைக்கு மேலால் அவனுடைய ஆடைகள் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் எல்லாம் வெளியில் தெரிய அந்நிய பெண்கள் நடமாடிக்கொண்டிருக்கிற வெட்கத்தோடு இருக்கிற என்னுடைய ஈமானிய சகோதரிகள் பாடசாலைகளில் இருந்தும் பகுதி நேர வகுப்புகளில் இருந்தும் கலைந்து வருகிற ஒரு வீதியில் என் வாலிபன் அரைகுறை ஆடையோடு நிற்கிறான் என்றால் இந்த சமுதாயம் வெட்கத்திலிருந்து எந்த அளவு தூரம் தூரப் போயிருக்கிறது என்பதை அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே நாம் புரிந்து கொள்ள மாட்டோமா? சமூகத்தின் பொறுப்புள்ளவர்கள், பெற்றோர்கள், பள்ளி தலைமைகள், நீ பொது இடத்தில் இப்படி வெக்கம் கெட்டு திரியாதே என்று சொல்வதற்கு கூட தைரியமற்ற நிலையில் நாமும் மாறி போயிருக்கிறோம். மௌனமாக அங்கீகரிக்கிறோம். கழுத்துகளிலும் காதுகளிலும் அணிந்திருக்கிற மாலைகளும் கையிலே போட்டிருக்கிற காப்புகளும் சில நேரம் ஒரு வாலிபனை காணுகிற பொழுது சலாம் சொல்வதற்கு பின்னாக வேண்டிய நிலை. ஒருவேளை இவன் முஸ்லிமா அல்லது வேறு மதத்தைச் சேர்ந்தவனா என்று அடையாளம் காண முடியாத அளவுக்கு என் ஈமானிய சகோதரனின் நிலை மாறி போயிருக்கிறது என்றால், அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தை மார்க்கமாக கொண்டு உயிராக கொண்டு நேசிக்கிற என்னுடையதும் உங்களுடையதும் நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எங்கு போய்கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? இவைகளெல்லாம் சாதாரண விஷயங்கள் அல்ல. பேசிக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும், நாற்பதை ஐம்பதை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற நானும் நீங்களும் இன்றோ நாளையோ இந்த பூமியை விட்டு விடைபெறப் போகிறோம். இந்த சமுதாயத்தில் இந்த மார்க்கத்தை, இது போன்ற தர்பியா நிகழ்வுகளை, இந்த சமுதாயத்தின் குர்ஆன் சுன்னாவை தூக்கி நிறுத்த வேண்டிய என் வாலிபன் அவன் முஸ்லிமா என்கிற அடையாளம் கூட தெரியாமல் வெளியிலே உலா வந்து கொண்டிருக்கிறானே, அதற்கு ஒரு பெற்றோராய் ரோஷம் இல்லாமல் வெட்கம் இல்லாமல் ஒரு வாப்பாவாய் ஒரு உம்மாவாய் தைரியமாக கேட்க முடியவில்லை என்றால், அதை அனுமதித்திருக்கிறேன் என்றால், இது ஒரு மாற்று மத கலாச்சாரம். உன்னை நான் முஸ்லிமாகத்தான் பெற்று வளர்த்தேன், உனக்கு இஸ்லாத்தில் தான் பெயர் வைத்தேன், உன்னை ஹலாலாகத்தான் நான் பெற்றேன், ஏன் நீ இப்படி திரிகிறாய் என்று கேட்க முடியவில்லையே. எங்கு போனது ஈமானிய ரோஷம்? எங்கு போனது சகோதரர்களே ஈமானிய ரோஷம்? கேட்டால் பிரச்சனை பயப்படுகிறோம், ஆனால் அடுத்தவர்கள் செய்தால் தைரியமாக விமர்சிக்கிறோம். இதுதான் இன்று மாறிப்போயிருக்கிற ஒரு வகையான புதிய கலாச்சாரம். பாவங்களை தடுப்பதில் கூட உள்வீட்டு வேக விவகாரங்களில், குடும்ப விவகாரங்களில் சமரசம் செய்து கொள்கிறோம், அடுத்தவனுடைய விவகாரத்தில் அடித்து பேசுகிறோம்.